வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்து நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்போர்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சூப்பர் தான் join button support your Annamalai channel. நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மித்து கடத்தலாம், அது இப்போ பாருங்கள் 20 சீட்டு பக்கமே கிட்டத்தட்ட எது வந்தாலும் லாபம்தான். பிஜேபி வந்ததுன்னா இப்போவே அலற ஆரம்பிச்சிட்டான் எதிர்கட்சிகள், இந்தி கூட்டணி கிச்சடி கூட்டணி அலற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஸ்டாலின் எல்லாம் உளவுத்துறமாக தெரிஞ்சு போச்சு. என்ன யாரை வைக்கிறது என்ன, இப்போ முதல்வர் துணை முதல்வர் ஆக்கினாலே என்ன ஆகுன்ற நிலைமை தெரியாது திமுகவில். இந்த லட்சணத்தில் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் அந்த இலங்கையிலேருந்து வந்த ISIS தீவிரவாதிகள் பிடிபட்டிருக்காங்க. அவன் ஒரு நாச சதிகாலை பண்ணுறதுக்கு இருந்திருக்காங்க. ஒரே டிக்கெட்டில் ஒரே எண் கொண்ட டிக்கெட்டில் வந்து குஜராத்தில் மாட்டிட்டாங்க. அந்த நபர்கள் வந்து என்னென்னா இலங்கையில் இந்தியாவை குறி வைக்கிறான். அவன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் 20 பயங்கரவாத இயக்கங்கள் இருக்குது. பெரும்பாலானவை ஒரு மதத்தைச் சேர்ந்தவை, இஸ்லாமிய. உலகளவில் இயங்கும் பிற பயங்கரவாத இயக்கங்களோடு தொடர்பில் இருந்தன. அதனால் பல நாடுகள் பயங்கரவாத இயக்கம் தலைவர்களிடமிருந்து வரும் உத்தரவுகளை நிறைவேற்ற அவன் பணம் வாங்கிப்பான், வீட்டுக்கு ஏதாவது சில பைசா கொடுத்துருவாங்க. அப்போ குறிப்பாக லோக்சபா தேர்தல் முடிவுக்கு பெரிய அசம்பாவிதம் நிகழ்த்தணும்னு 2 கட்டம் நடக்க வேண்டியிருக்கு அப்படின்னு நினச்சாங்க IS அமைப்பு. இன்னும் சில மாதங்கள் இலங்கையில் நடக்க உள்ள தேர்தலை ஒட்டி முனைப்போடு உள்ளனர். அவர் ஒரு தரப்பினர் தான் அகத்தில் சிக்கியிருக்காங்க. இப்போது பிடிப்பட்ட கை துப்பாக்கி ரவைகள் உள்ளிட்ட பாகிஸ்தான் தயாரிக்கப்பட்டவை. துப்பாக்கிகள் சீனாவின் நேரின்கோ 54 ராஷ்டிரத்தை சேர்ந்தவை. வெடிமருந்தும் கைப்பற்றப்பட்டுள்ளது, அதுவும் பாகிஸ்தானை சேர்ந்தது. இவ்வளவு விஷயங்கள் இலங்கையை மையமாக கொண்டு நடந்து கொண்டிருக்க கடந்த ஆண்டு ஜூலையில் அங்கும் 5 இயக்கங்கள் மீதான தடையை இலங்கை அரசு விலக்கி கொண்டது. அதன் பின் தான் இந்த மாதிரிலாம் பயம் துணிச்சியாக செயல்பட துவங்கியிருக்காங்க. இப்போ கெஜ்ரிவாலுக்கு நெருக்கடி வருமானு தெரியல. மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்ட கெஜ்ரிவால் ஜூன் 1ஆம் மறுபடியும் சரண்டர் ஆகணும். அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது லோக்சபா தேர்தல் சாதனை அனுபவமாக அனுதாபால வீசுன்னு நினச்சார். மோடியை தோற்கடித்து விடலாம் அப்படின்னு நினச்சாங்க இந்த ஸ்டாலின் மாதிரி. ஆனால் வந்தனி சுவாதி மாலிவால் என்றவரை எம்பியை அந்தருடைய உதவியாளர் பல இடத்துல எல்லாம் அடித்து உதச்சி எல்லாம் பண்ணார். அவங்க ரிப்போர்ட் கொடுத்தாங்க, அவர் கைது பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க. இது மனைவி, இவர் மனைவி சொல்லி பண்ணாங்க தானே, அவங்களுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. கெஜ்ரிவாலுக்கும் எம்பி மகள் அந்த சுவாதி மாலிவாலுக்கும் அதனால் பிடிக்காம இது பண்ணாங்கன்றது ஒரு இது டாக்ஸ் இருக்குது. இப்போது அவர் இப்போ கைது பண்ணியாச்சு செயலாளரை. உடனே இவர் என்ன, நாங்கள் எல்லாருமே வரோம், எல்லாருமே கைது பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அப்போது கெஜ்ரிவால் தான் தன்னை தாக்க சொன்னார் என மாலிவால் கூறியிருக்கிறார். ஆனால் எம்பையரில் அப்படி குறிப்பிடவில்லை. ஒரு பெண்மணி அதுவும் அரசியல்வாதி மீது அடிதடி என்றால் சக கட்சி தலைவர் பொங்கி விடுவார்கள். ஆனால் மாலிவால் விவகாரத்தில் திமுக உட்பட எந்த அனைவரும் வாய் திறக்கலை. அப்போ இது என்னன்றது தெரியல, இது பார்க்கணும். இன்னொன்று இப்போது இந்த பக்கம் ரிப்போர்ட்டு ரிசல்ட் வந்துன்னா ஏடிஎம்கே என்ன நிலைமைக்கு ஆகும்? எடப்பாடி ஏன்னா 7 தடவை துரத்துனி 7 தடவை தோற்ற எடப்பாடி நீ வச்சுருப்பாங்களா துரத்துவாங்களான்னு பார்க்கணும். அது முடிஞ்சு போன கதை. இங்கே மித்து கடத்துலேருந்து ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த மாதிரி என்ன லெவலுக்கு ஆக போகுது தெரியும். இப்போ கூட சொல்லிட்டார் மோடி, ஊழல் பண்ண எதாக இருந்தாலும் அவங்கள காலி பண்ணுறது மட்டும் இல்லை, அந்த கஜானா சேர்த்துருன்ற பணத்தெல்லாம். ஏன்னா மக்களுக்காக வந்து மக்களை ஏன் பூரா கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்க 4000 50,000 கோடின்னு. போகிற இடத்துக்கு கஜானா சேர்த்தா எவ்வளோ நாளைக்கு பட்ஜெட் நல்லா போடலாம். இல்லை அந்த கடனை இப்போ 8 லட்சம் கோடி கடனை அண்ணாமலை சொல்கிறாரு 80 வருஷம் ஆகுன்றார் அடைக்கிறதுக்கு வட்டியோட. அப்போ இவன்ட்டெல்லாம் பிடுங்கி அடைச்சா இவன் அடைச்சாலாம் சர்ப்ளஸ் பட்ஜெட் போடலாம்ல, எல்லா வேலைட்டையும் பிடுங்கினா இவனும் யோக்கியம் இல்லையே அப்படிங்கிறதுல. அப்போ இவன் என்ன பயந்துக்கிறானுங்கன்னா, இவன் வந்தால் என்ன பண்ணுறதுன்ட்டு போய் இப்போ சில பேர் டாக்ஸர் சொல்கிறேன்னா மருமகன் போய் பேசுகிறேன், யார் பேசுகிறா ஆகாது. அதாவது இது எதிர்கட்சியாக இருக்கும்போது இது பண்ணுவானே, மாட்டிக்கிட்டாக்கா போய் காலில் விழுகிற கேஸு என்ன. அப்போ தமிழ் அரசியல் குறித்து டெல்லி அரசியல் வட்டாரத்தில் தற்போது விஷயம் பரபரப்பாக போகுது. அங்கு என்ன நடந்தது என்பது சில திமுக தலைவர் டெல்லி அரசியல்வாதி பகிர்ந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. அப்போ ஜூன் 4ஆம் தேதி லோக்சபா தேர்தல் முடிவு எப்படி இருக்கும்? பாஜக மீண்டும் ஆட்சி அமைந்தால் திமுக நிலை அதோ கதி தான், ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கோம். அப்போ திமுக கூட்டத்தில் ஆலோசனை நடந்தது. தற்போது அரசியல் சூழ்நிலையில் காங்கிரஸ் ஆட்சி அமைப்பது நடக்காத காரியம் திமுக நினைக்கிறதாம். அத்தோடு இந்தியா கூட்டணி தேசிய அளவில் திமுக முன்னிறுத்தவில்லை என்ற வருத்தம் திமுக உள்ளது. என்ன சனாதனத்தை பற்றி யார் நிறுத்துவா? பேசுகிறது தான் பேசிடுறது, யாரும் நிறுத்துவாங்களா? இந்தியா லெவலில் கொண்டு போய் திமுக இதை இந்திய வேண்டாங்கிற உனக்கு என்ன வேலை? வடமாநில நடைபெற்ற இந்தியா கூட்டணி கூட்டங்கள் திமுக அழைக்கப்படவில்லை. இதனால் காங்கிரஸ் திமுக விரிசல் வரும் போல் அப்படி சொல்கிறாங்க. காங்கிரஸ் தலைவர் வந்து மம்தாயை போல் திமுகவும் சாக்கு சொல்கிறது அப்படிங்கிற. மோடி ஆதரிக்க வழி தேடுகிறதுன்னா அங்கே தான் வந்துடுவார். கூட்டணி கட்சிக்கே தரல, ஜெயிச்சனி கூடி கூட்டணி கட்சிக்கு இல்லை இப்படி இருக்கும். அதான் இவங்களே மெஜாரிட்டி வந்துட்டாலும் கூட்டணி கட்சிக்கு ஒரு ஒரு எம்பி ஏதாவது கொடுப்பாங்க. இவங்க என்ன இது பண்ணாலும் இவன் கெஞ்சினா மிஞ்சுவானுங்க, மாட்டிக்கிட்டால் போய் சரண்டர் ஆவானுங்க. அதுக்குள்ளே மற்ற கட்சியை கூசம் சொல்லுவானுங்க என்ன. அதனால் இங்கே களமாடணும்னா எதிரி திமுக தான். இந்த திமுக மேலே உறவு வைக்க முடியாது, மெஜாரிட்டி வந்துடும். வேறு எத்தனையோ கட்சி சந்திரபாபு நாயுடு இருக்கார், ஒரிசா இவங்க தேவையில்லை. அதனால் ஏற்கனவே சொல்லிட்டார் ஒழிக்கிறேன், மோடி சொன்னால் செஞ்சுவார். அப்போ மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் திமுக மீது வழக்குகள் தீவிரமாகும். அத்தனை போதைப் பொருள் கடத்தல் பண்ண ஜாபர் சாஹிப் விஷயம் திமுக சிக்கும். ஏன்னா அதை சிக்க வைக்கணும். ஏன்னா அவன் இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிடுச்சு. அதனால் திமுக காலி பண்ணணும். அவரே சொல்லிட்டார் முடிச்சிடணும். ஏடிஎம்கே மாதிரி திமுக முடித்தாதான் பிஜேபி வரும். அதனால சில நன்மைகள் மக்களுக்கு பயக்கும். இவன் என்னென்னா இந்த ஆண்டை இறுதியிலேயே திமுக 26 தேதியில் சட்டசபை காலத்தில் இந்த ஆண்டு இறுதியில் தேர்தல் நடத்தி உதயநிதி முதல்வராக்கலாம். நீ எப்போ வச்சாலும் சரி, திமுக தலைவர் எதிர்த்து வச்சுட்டாங்க. இப்போ வச்சாக்க இன்னும் நல்லது. ஏன்னா பார்லிமெண்ட் முடிஞ்ச கையோடு அந்த 500 நாளில் வாக்குறுதி கொடுத்துருக்காரு அண்ணாமலை. அது செய்ய ஆரம்பிச்சாச்சுன்னா இந்த சூட்டோடு சூடாக நடத்தும் போது பெனிஃபிட் டு டிஎம்கே, இது பிஜேபி. இல்லை நீ அப்புறம் நடத்தினாலும் கவலை இல்லை, அதுக்குள்ளே எல்லாம் பாத யாத்திரை முடிச்சிடும். நீ எப்போ வேணால் நடத்தலாம், பிரசாந்த் கிஷோர் வேணால் வச்சுக்கலாம், என்ன யார் வேணால் வச்சுக்கலாம். நீ அவ்வளோதான் காலி திராவிடங்கள். ஸோ அது முடிஞ்சு போச்சு. இத்தனை வருஷம் கழிச்சு அவ்வளோ. காங்கிரஸ் எப்படி இத்தனை வருஷம் கழித்து அழிஞ்சு போச்சு, அதே தான் நடக்க போகுது. இது கூட சீக்கிரமே முடிய போகுது. கெஜ்ரிவால் மம்தா கட்சியெல்லாம் உட்பட பார்ப்போம். நன்றி.